Vijay என்பவர் யாருடைய ஓட்டை வாங்க போகிறார்? அவருடைய ஓட்டு ஒண்ணு இருக்கு, அதுதான் அந்த பித்து பிடிச்ச ஓட்டம். நிறைய பேட்டிகள் பார்க்கலாம் நீங்க. Vijay அண்ணாவை பாக்குறதுக்காக தாங்க நாங்க இங்க வந்து நின்றுட்டு இருக்கோம், மகாபலிபுரத்துல இருந்து இங்க வந்து நிக்கிறோம், அவர் வர வேண்டாம் தான் சொல்லியிருக்காரு, இருந்தாலும் பார்த்தா போதும்னு நிக்கிறோம். இது நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க, இப்படி நிக்கதான் செய்வாங்க. Vijayக்கு கனெக்ட் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவர் பேர்ல அந்த கிரேஸ் இருக்கும். இவங்க எத்தனை சதவீதம் இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. இவங்க வந்து கோர் ஓட் பேங்க், அடிப்படை ஓட்டு வங்கி. அப்ப Vijay அதை தாண்டி தன்னோட ஆதரவாளர்கள் எல்லையை விஸ்தரிக்கணும். கரூருக்கு முன்னாடி கொஞ்சம் விஸ்தரிச்சிருந்தாரு. எப்படின்னா, இவங்கெல்லாம் இந்த மிகப்பெரிய அளவுக்கான கோர் ஓட் பேங்கா இருக்கவங்க அவங்கவுங்க பேரண்ட்ஸு, அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்ச குரூப், இதுல எல்லாம் Vijayக்கு கேன்வாஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. Vijayக்கு ஓட்டு போடலாம்னு கூட அவங்க நினைச்சாங்க. ஆனா கரூர் சம்பவம் அது ஹேண்ட்லி, அது இப்போ ஆறுதல் சொன்ன வரைக்கும் அதுல வந்து நிறைய பேருக்கு அதிருப்தி இருக்கு. என்னங்க இப்படி இருக்காரு, இப்பவுமே இப்படி இருக்காரு, அணுக முடியாத தலைவர் ஆயிடுறாருல. அப்போ யாராலையும் அணுக முடியாதுங்க. அவரு சுத்தி பவுன்சர் பாதுகாப்போட இருப்பாரு. நாளைக்கு இவர் வந்து சிஎம் ஆனார்னா யாரு என்ன போய் பார்த்து பேச முடியும்?